தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பாசன வடிநில கோட்டத்தை இரண்டாக பிரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் போராடி வருகிறார்கள். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் நம்ம செய்தியாளர் சுடலைமணி. வணக்கம் சுடலைமணி, விவசாயிகளுடைய போராட்டங்கள் பற்றி கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவு செய்யலாம்?
நிச்சயமா சூர்யா, தற்போது இந்த தாமிரபரணி பாசன வடிநில கோட்டத்தை இரண்டாக பிரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஸ்ரீவைகுண்டம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆயிரக்கணக்கான விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள சம்பவம் என்பது தற்போது இந்த இடத்தில் பரபரப்பான ஒரு சூழலை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக ஸ்ரீவைகுண்டம் தாமிரபரணி பாசன வடிநில கோட்ட அலுவலகம் 150 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ஆங்கிலேயர் காலத்திற்கு முன்பே இந்த ஸ்ரீவைகுண்டத்தில் செயல்பட்டு வருகிறது. தற்போது இந்த பாசன வடிநில கோட்ட அலுவலகத்தை நிர்வாக காரணத்திற்காக தமிழக அரசு இரண்டாக பிரிப்பதற்கான அரசாணையை வெளியிட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தாமிரபரணி பாசன விவசாயிகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாக இன்று காலை ஸ்ரீவைகுண்டம் மற்றும் அதன் அருகே உள்ள ஆழ்வார் திருநகரி பகுதியில் 300க்கும் மேற்பட்ட கடைகளை அடைத்து வியாபாரிகள் தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து இன்று இந்த தாமிரபரணி பாசன வடிநில கோட்டத்தை பிரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக ஸ்ரீவைகுண்டம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஸ்ரீவைகுண்டம் ஆழ்வார் திருநகரி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த குக்கிராமங்களைச் சேர்ந்த சுமார் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் சேர்ந்து இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை தான் தற்போது பார்த்து வருகிறோம். குறிப்பாக இந்த பகுதியில், அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்திற்காக அவர்கள் ஸ்ரீவைகுண்டம் புதுக்குடியில் உள்ள பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக வந்த அவர்கள் தற்போது இந்த இடத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆயிரக்கணக்கான மக்கள் திருநெல்வேலி திருச்செந்தூர் சாலையில் தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற காரணத்தினால் இந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் என்பது ஏற்பட்டு வருகிறது. தமிழக அரசு இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தங்களுக்கு அரசு வழங்கியுள்ள ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு போன்ற அனைத்து பொருட்கள், அனைத்து அரசு அட்டைகளையும் சம்பந்தப்பட்ட துறையிடம் ஒப்படைத்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என்றும் அவர்கள் கோஷங்களை எழுப்பி வரும் காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. சூர்யா.
விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுடைய போராட்டம் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி சுடலைமணி.